அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பதிவுல ராகு தசை ஏன் நிறைய பேருக்கு நல்ல பலன்களை தரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்ப நான் மேல சொல்ற விஷயங்கள் உங்க ஜாதகத்துல எந்தெந்த அமைப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராகு நல்லது செய்ய நிறைய விதி அமைப்புகள் சொல்லியிருக்காங்க. அதுல முதன்மையானது நம்பர் 1 என்னன்னு பார்த்தோம்னா, ராகு உபஜயஸ்தானத்துல இருந்தா நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடியது 3, 6, 10, 11 அந்த இடங்கள்ல இருந்தா ராகு நல்ல பலன்களை தரும். ரெண்டாவதா ராகு சரராசிகள் அமைப்புல இருந்தா நல்ல பலன்களை தரும்னு சொல்லியிருக்காங்க. சரராசின்னு சொல்றது மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகள்ல இருக்கிற ராகு நல்ல பலன்களை செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது அமைப்பு பார்த்தோம்னா ராகு கேந்திர அமைப்புகள்ல இருந்தா நல்ல பலன்களை செய்வாங்க. 4, 7, 10 இந்த இடங்கள்ல இருந்தா நல்ல பலன்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா ராகு இருக்கிற வீடு எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டோட அதிபதி உச்ச பலத்தோட அல்லது ஸ்தான பலம்னு சொல்லக்கூடிய உச்சம், ஆட்சி, அதே மாதிரி வலுவான அமைப்புல ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி வலுவா இருக்க பட்சத்துல ராகு நல்ல பலன்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா ராகுக்கு சுபகிரக தொடர்பு, ஒரு குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இவங்க கூட சேர்ந்து இருக்கிற ராகு அல்லது இவங்க பார்வையில இருக்கிற ராகு நல்ல பலன்களை தருவாங்க அப்படிங்கறது அமைப்பு. இவ்வளவு அமைப்புகள் சொல்லியிருக்காங்க. அதிலும் ராகு ஒரு மெச்சூர்டான கிரகம். 30 வயசுக்குள்ள இளம் வயதுல வர ராகு தசை நல்ல பலன்களை தரதில்ல. 30 வயசு கடந்ததுக்கு அப்புறம் வர ராகு தசை நல்ல பலன்களை தரணும்னு ஒரு அமைப்பு சொல்றாங்க. அதுலயும் பார்த்தோம்னா மேல நான் சொன்னதுல உங்க ஜாதகத்துல ராகு எந்தெந்த அமைப்புல ஒண்ணு உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாவத்துல இருக்காங்களா, இல்ல சரராசி அமைப்புல இருக்கா, இல்ல சுபகிரக தொடர்புல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மேலும் நான் பார்த்த அமைப்புல ராகு விருச்சகம், கும்பம் இதே மாதிரி அமைப்புல இருந்து தசை நடத்துறப்ப அவங்க ரொம்ப இருள் தன்மையில கஷ்டப்படுற அமைப்பு பார்க்க முடியுது. மேலும் அந்த செய்வன கோளாறு, பில்லி சுண்ணி வச்சுட்டாங்க இந்த மாதிரி சொல்ற அமைப்புல ராகு தசை நடப்புல இருக்கிறப்ப நிறைய பேர் ஜாதகம் பக்கம் வராங்க, ஏன் பார்க்க முடியுது. மேலும் ராகு நல்ல பலன்களை செய்யறதுக்கு பரிகாரம்னு சொல்லக்கூடியது ராகு கால டயத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுறது, ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 டயத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுறது உயர்வான பரிகாரமா சொல்லப்படுது. காளியம்மனையும் வழிபடலாம். இது எல்லாம் ராகுக்கு உயர்வான பரிகாரமா சொல்லப்படுது. மேலும் உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதுக்கான பதிலை நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் சொல்லுவேன். நன்றி.